பட்டுக்கோட்டையில் கலைஞர் நூற்றாண்டு விழா மற்றும் மக்களுடன் முதல்வர் திட்ட நிகழ்ச்சியில் தஞ்சை மாவட்ட துணை ஆட்சியர் மற்றும் எம்.எல்.ஏ.க்கள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை கோட்ட வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் பட்டுக்கோட்டை வளவன்புரத்தில் கலைஞர் நூற்றாண்டு விழா மற்றும் மக்களுடன் முதல்வர் திட்ட விழா நடந்தது. இந்நிகழ்ச்சியில் பட்டுக்கோட்டை கோட்டாட்சியர் அக்பர் அலி வரவேற்புரை ஆற்றினார். பட்டுக்கோட்டை, பேராவூரணி வருவாய் வட்டங்களிலிருந்து 319 பயனாளிகளுக்கு சுமார் 11 லட்சம் மதிப்பிலான இலவச வீட்டுமனை பட்டா, பட்டா மாறுதல், பட்டா உட்பிரிவு மாற்றம் மற்றும் தையல் இயந்திரங்கள், காது கேட்கும் கருவிகள் மற்றும் ஈம சடங்குகளுக்கான உதவித்தொகை ஆகியவைகளை மாவட்ட துணை ஆட்சியர் தியாகராஜன், பட்டுக்கோட்டை எம்.எல்.ஏ. கா. அண்ணாதுரை, பேராவூரணி எம்.எல்.ஏ. நா. அசோக்குமார், பட்டுக்கோட்டை ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் பழனிவேல், நகர்மன்ற தலைவர் சண்முகப்பிரியா, அதிராம்பட்டினம் நகர்மன்ற தலைவர் தாஹிரா அப்துல்கரீம், மதுக்கூர் ஒன்றிய பெருந்தலைவர் வகிதா பேகம் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு சான்றிதழ்களையும் பொருட்களையும் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் வட்டாட்சியர் சுகுமார் நன்றி கூறினார். நகராட்சி ஆணையர்கள், வருவாய் மற்றும் பேரிடர் துறை அதிகாரிகளும் பொதுமக்களும் பெருந்திரளானோர் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
ஓகே. ஓகே.
இலவசம் போன்ற உதவிகளை வழங்குவதற்கு.